சென்னையிலிருந்து திருச்சி போகும் பிரதான சாலையில் சரியாக தொண்ணூற்றி ஒன்பதாவது கிலோமீட்டரில் மேல் மருவத்தூரை தாண்டி அரப்பேடு சந்திப்பில் இருக்கிறது தொண்ணூற்றி ஒன்பது கிலோமீட்டர் காபி ஷாப். கடந்த வாரம் அந்த வழியாக போகும்போது அந்த காபி ஷாப் போயிருந்தேன். வாசலில் இருந்த ஒரு போர்டு வித்தியாசமாக பட்டது. அதில் பயணிகள் தங்கள் கொண்டு வரும் உணவை ரோட்டில் ஆபத்தான முறையில் நின்று சாப்பிடாமல் எங்களது உணவகத்தில் எவ்வித கட்டணமுமின்றி உட்கார்ந்து நிம்மதியாக சாப்பிடலாம், இங்குள்ள பிற வசதிகளையும் தாராளமாக பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று எழுதப்பட்டு இருந்தது. வழக்கமாக வெளியிலிருந்து கொண்டு வரும் உணவுப் பொருட்களுக்கு இங்கு அனுமதி கிடையாது என்றுதான் எழு எழுதி போட்டிருப்பார்கள். ஆனால் இது வித்தியாசமாகவும் நல்ல விதமாகவும் இருக்கவே உணவகத்தின் உரிமையாளரான மனோகரனுக்கு பாராட்டும் தெரிவித்தேன். இந்திய இராணுவத்தின் விமான பிரிவில் பணியாற்றிவிட்டு சொந்த ஊர் திரும்பியவர்தான் நாலு பேருக்கு பயன்படும்படியான தொழில் துவங்கலாம் என்று யோசித்து இந்த உணவகத்தை துவங்கியுள்ளார். நான்கு வருடங்களுக்கு முன்பு இட்லியும் காஃபியும் மட்டுமே விற்கும் உணவகமாக இருந்தது. இன்றைக்கு இந்த வழியாக செல்லும் இசையமைப்பாளரான இளையராஜா முதல் இயக்குநரான மிஸ்கின் வரை சாப்பிட்டுவிட்டு செல்லும் அளவிற்கு உணவகம் வளர்ச்சி அடைந்துள்ளது. காலை ஆறு மணியிலிருந்து இரவு ஒன்பது மணி வரை இயங்கும் இந்த உணவகத்தில் பாரம்பரிய உணவுகள் மட்டுமே தயாரித்தும் விற்கப்படுகிறது. வெந்தயக்களி, வாழைப்பூ வடை, குதிரைவாலி பொங்கல், வர வரகரிசி சாப்பாடு, திணை பாயாசம், சிறுதானிய சப்பாத்தி என்று மெனு நீள்கிறது. அதுவும் நியாயமான விலையில். எல்லா பலகாரமும் கண் எதிரே சுட சுட தயாராகி வருகிறது. மண் கலயத்தில் வழங்கப்படும் பனக்கல்கண்டு மூலிகை பால் சுவையோ தனி. இங்கு பாரம்பரிய தானியங்கள் விற்பனையும் செய்யப்படுகிறது. ஒரு புத்தக கடையும் இருக்கிறது. பழக்கடை மற்றும் பழங்கால பித்தளை செம்பு பொருட்களும் விற்பனைக்கும் உண்டு. பிளாஸ்டிக் மட்டும் இங்கு கிடையாது. இருபதிற்கும் அதிகமான கிராமத்து பெண்கள் தான் இங்கு வேலை செய்கிறார்கள். இவர்களைப் போல இன்னும் பல கிராமத்து பெண்களுக்கு வேலைவாய்ப்பும் கொடுப்பதற்காகவே இந்த உணவகத்தை விரிவுபடுத்தி கொண்டே போகின்றேன். சென்னையை விட்டு வெளியே வரும்போது உள்ளே போகும்போதும் நல்ல சூழ்நிலையில் நமது பாரம்பரிய உணவை மக்கள் குடும்பத்தோடு குதூகலத்தோடு சாப்பிட்டுவிட்டு செல்ல வேண்டும் என்பதுதான் என் விருப்பம் என்று சொன்னார் மனோகரன். உணவகத்தை விட்டு கிளம்பும் குழந்தைகள் கையில் இரு சிறு மண் பாத்திரங்களையும் இலவசமாக கொடுக்கிறார். ஒன்றில் தண்ணீரும் இன்னொன்றில் சிறுதானிய உணவும் நிரப்பி உங்கள் வீட்டு மொட்டை மாடியில் வைத்து விடுங்கள். வெயில் காலத்தில் பசியோடு தாகத்தோடு பறக்கும் பறவைகள் இதனை சாப்பிட்டு சந்தோஷப்படும் என்கிறார். குழந்தைகளும் சந்தோஷமாக தலையை ஆட்டிக்கொண்டு வாங்கிச் செல்கிறார்கள். இப்படிப்பட்ட நல்ல உள்ளம் கொண்ட ஹோட்டல் உரிமையாளரான மனோகரனுக்கு உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இவரை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காம பதிவு பண்ணுங்க. மேலும் இது போல பல வீடியோக்கள் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம என்ன சொன்னீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க.